நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காப்பி விலை ஏற்றம் வலுப்படுதல். தங்கம் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றாறு புள்ளி ஐந்து எட்டு அளவில் திறக்கப்பட்டது. இதன் எம்எல்பி நான்காயிரத்து நூற்று அறுபத்தொன்று புள்ளி ஐந்து ஏழு ஆகஸ்ட் உள்ளது. நான்காயிரத்து எழுபத்தி நான்கு புள்ளி ஒன்று என்ற ஏமே மூன்று பூஜ்ஜியம் மட்டத்திற்கு மேலாக விலைகள் உறுதியாக வணிகம் செய்யப்படுவது குறுகிய கால ஏற்ற மனப்பான்மையை உறுதிப்படுத்துகிறது. வாங்கு எனும் சமிக்ஞை விலைகள் தி பாய்ஸ் இன் புதுப்பிக்கப்பட்ட வாங்கும் ஆர்வத்தால் ஆதரிக்கப்படுவதால் தொடர்ந்து நிலைத்துள்ளது. தங்கம் திறப்பு விலை ஓபி க்கு மேலாக வணிகம் செய்யப்பட்டால் ஏற்ற உந்தம் சந்தையை நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் உள்ள முதன்மை மட்டம் ஒன்று பாய்வோட் ஒன்று நோக்கி உயர்த்தக்கூடும். அடுத்த இலக்கு நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து புள்ளி மூன்று எட்டு இல் உள்ள கேசிபி ஆகும். உந்தம் மேலும் நீட்டிக்கப்பட்டால் இது லாபம் ரியலைஸ் செய்யும் பகுதியாக இருக்கலாம். மறுபுறம் தங்கம் தாழ்வாக பின்வாங்கினால் நேரடி ஆதரவு முதன்மை மட்டம் இரண்டு நான்காயிரத்து நூற்று முப்பத்தைந்து புள்ளி ஐந்து ஏழு இல் காணப்படும். அதைத் தொடர்ந்து நான்காயிரத்து நூற்று அறுபத்தொன்று புள்ளி ஐந்து ஏழு இல் உள்ள எம்எல்பி மட்டம் காணப்படும். இந்த மண்டலங்களுக்கு கீழே விலை வணிகம் செய்யப்படுவது குறுகிய கால விற்பனையை தூண்டக்கூடும். ஆனால் ஏமே மூன்று பூஜ்ஜியம் க்கு மேலே ஒட்டுமொத்த மனப்பான்மை நேர்மறையாகவே உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் காட்டிகள் இரண்டும் தொடர்ச்சியான வலிமையை காட்டுவதால் ஏமே மூன்று பூஜ்ஜியம் கோட்டிற்கு மேலே தங்கம் நிலைத்திருக்கும் வரை அதன் ஏற்ற முனைப்பு செல்லுபடியாகும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.